எங்க சின்ன பொண்ணு மாஸ்டர் காணோம்?
இருங்கக்கா, வருவாங்க. மாஸ்டர், மாஸ்டர்! என்னக்கா ஒரே செகண்ட்ல சுடிதார் மாத்திட்டீங்க?
ஆமா சின்ன பொண்ணு, உடனே வீடியோ எடிட் பண்ணிட்டாங்களா, அதனால உடனே டக்குன்னு நானும் சுடிதார் மாத்திக்கிட்டேன்.
Good morning master.
ஏமா குட் மார்னிங் எல்லாம் இருக்கட்டும், என்னம்மா இது பேகு, இது என்னம்மா வாட்டர் can?
Sir என்னங்க சார் ஜிம் வச்சு நடத்துறேன்னு சொல்றீங்க? நீங்க தானே சொன்னீங்க ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் தண்ணி குடிக்கிறேன்னு சொல்லி, அதனால தான் அஞ்சு லிட்டர் கேன்ல தண்ணி ஊற்றி எடுத்துட்டு வந்துட்டேன். இங்க இருக்கிறது கொஞ்சமா இருக்குது, ஒரு ஆளுக்கு அஞ்சு அஞ்சு லிட்டர் தண்ணின்னா பத்தாது இல்லையா, அதனால தான்.
முடியலடா சாமி. சரி பக்கம் அதெல்லாம் வச்சுட்டு வாங்க, எக்ஸசைஸ் செய்யறது சொல்லித்தரேன். இந்தாங்க கவிதா மேடம், நீங்க புடிங்க ஃபர்ஸ்ட். இது இது வந்து வெயிட் குறைக்கிறதுக்கு நூறு வரைக்கும் கவுண்ட் பண்ணுங்க, சரிங்களா?
ஆ சரிங்க மாஸ்டர். ஓ முப்பது. ஸோ என்னால் முடியல.
ஹலோ, ஆ சொல்லுங்க, ஜிம் மாஸ்டர் தான் பேசுகிறேன். ஹலோ, இருங்க கொஞ்சம் டவர் இல்லை, வெளியே வந்து போய் பேசுகிறேன். ஏம்மா கண்டினியூவாக நீ போடுமா கவிதம்மா, நான் வந்துடுறேன். ஏம்மா சின்ன பொண்ணு, நீ போய் அங்கே தண்டால் போடு வரேன்.
அக்கா என்னாலையும் முடியலக்கா.
சின்ன பொண்ணு எந்திரி எந்திரி, மாஸ்டர் வராங்க.
ஓகேம்மா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு சில டிப்ஸுங்க சொல்ல போகிறேன். நீங்கள் அந்த மாதிரி தான் ஜிம்முக்கு வர வரைக்கும் இந்த மூணு மாதம் இந்த இதை வந்து ஃபாலோ பண்ணணும், சரிங்களா?
ஆ சரிங்க மாஸ்டர், சொல்லுங்க.
காலையில் வந்து எட்டரை மணிக்கெல்லாம் சாப்பிட்றணும், சரிங்களா? மதியம் வந்து ஒன்றரை மணிக்கெல்லாம் சாப்பிட்றணும். நைட்டு வந்து எட்டரை மணிக்கெல்லாம் சாப்பிட்றணும், சரிங்களா?
ஆ சரிங்க மாஸ்டர்.
மாஸ்டர் இது கொஞ்சம் காமெடியாக இருக்கும், இதை அடுத்த வீடியோவில் போட்டுக்கலாங்களா?
ஆ சரிம்மா, போட்டுக்கலாம்.